om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விஷயத்தில் மாபெரும் வெற்றி வந்து இப்போது உன்னை நெருங்கப் போகிறது. உனக்கருகில் உனக்கான வெற்றி மாலையை சூடுவதற்காக நானும் காத்திருக்கிறேன். இனி நடக்கப் போகும் விஷயங்களால் உன் மனமானது குளிர்ந்து உன் முகமானது மலர்ந்து மிக பெரும் சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். முதலில் ஆரம்பத்திலெல்லாம் உன் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருந்தது. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலை இல்லாமல் எவ்வளவு சந்தோஷமாக துள்ளித்திரிந்து உன் இளம் பிராயத்தை அனுபவித்தாய். ஆனால் நாட்கள் போக போக எதுவுமே புரிபடாமல் காற்றில் பறக்கும் காகிதமாய் உன் மனம் படபடத்து தத்தளித்து தவித்து எல்லாமோ நடந்துவிட்டது தானே. கலங்காதே. உனது புரியாத இந்த வாழ்க்கையை, உனக்கு புதிரும் கவலையுமாய் நிறைந்திருக்கும் இந்த வாழ்க்கையை எதிர்கொண்டு எல்லா விஷயங்களையும் சரி செய்ய உனக்கு துணையாய் நான் இருக்கப் போகிறேன். மேடு பள்ளங்களை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்வில் இன்பமயமாய் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தேவையான சக்தியையும் இந்த உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு கொடுக்க போகிறேன். எதை நினைத்தும் வருத்தம் கொள்ளாதே என் செல்வமே. திருச்செந்தூராக இருந்தாலும் சரி, பழனியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் எப்படி நான் ஆக்கிரமித்திருக்கிறேனோ அதே போல எல்லா மன சந்தோஷங்களையும் உன் அருகில் உன் மனதிற்குள் நான் குடியேற்றப் போகிறேன். இனிமேல் எல்லா வெற்றியும் எல்லா மகிழ்ச்சியும் எல்லா சந்தோஷங்களும் உனக்கு சொந்தமானதாக மாறப்போகிறது. நீ எந்த விஷயத்தை தயங்கி தயங்கி செய்ய யோசித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த விஷயம் சரியாய் நடக்கவில்லையே என கலக்கம் கொண்டு சுணக்கம் கொண்டு வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, அது எல்லாவற்றையும் நல்லதாய் முடித்து கொடுக்க நான் வந்து விட்டேன். இனிமேல் உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் பெரிதாய் நினைக்க வேண்டாம். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் மனம் அமைதி பெறப்போகிறது. நீயே உன் வாழ்க்கையை ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே. காரணமும் காரியமும் எப்போதும் எல்லா மனிதர்களையும் பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். எல்லா காரியங்களும் ஒரு காரணத்தோடு தானே நடக்கிறது. உன் வாழ்க்கையிலும் எந்த விஷயம் எப்படி நடந்திருந்தாலும் சரி, இனி நடக்கப் போகும் விஷயத்தை உனக்கான வெற்றிக்கான காரணமாக மட்டும்தான் நான் நடத்தப் போகிறேன். பொறுத்திருந்து பார் என் செல்வமே. உன் வாழ்க்கையின் வளைவு நெளிவான பாதைகளெல்லாம் இப்போது சரியாகி நேரான வெற்றி பாதையை நோக்கி நீ பயணம் செய்ய போகிறாய். சிக்கல்களும் பிரச்சனைகளும் சூழ்ந்திருந்த உன் வாழ்க்கை பாதையில் இனி எல்லாவற்றையும் நீ சீர்தூக்கி பார்க்கும்படி உனக்கான வெற்றியை முழு மனதோடு உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்துவிட்டேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாகவே நான் உனக்கு முடித்து கொடுப்பேன் என் செல்வமே.
இனி நீ எதை நினைத்தும் கவலைப்பட அவசியமே இல்லாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நினைத்து மனம் குளிர்ந்து சந்தோஷப்படும் அளவுக்கு உன் வாழ்வில் உனக்கான நல்லதை நான் முடித்து கொடுக்கப் போகிறேன். நல்லதே நடக்கும் என நம்பி காத்திரு. உன் மனதில் உன் எண்ணத்திற்கு ஏற்றாற் போலவே எல்லா விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். மனம் நிறைய திருப்தியும் மனம் நிறைய சந்தோஷமும் உனக்கு எப்போது கிடைக்கும் என நினைத்து கொண்டுதானே அதிருப்தியோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் உன் வாழ்வில் எந்த சிக்கல்களும் இல்லாமல் சந்தோஷமாய் நீ வாழும்படி உன் மனதிற்குள் நான் அமைதியை உண்டாக்கப் போகிறேன். நெஞ்சு நிறைய ஆவேசமும் ஆத்திரமும் கோபமும் வருத்தமும் வேதனையும் உனக்குள் இருந்தாலும் கூட எல்லாமே சரியாகும் என நம்பிக்கையோடு தானே விதியோடு போராடிக்கொண்டே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் உனக்காக எல்லாம் சரி செய்வேன் என உன் மனதை நீ சமாதானம் செய்து கொண்டு இருந்தாலும் கூட உன் மனதின் ஓரத்தில் ஏதோ ஒரு கவலை உன்னை உறுத்தி கொண்டு இருப்பது எனக்கு தெரியும். ஆறெழுத்து மந்திரமான இந்த ஆறுமுகனை நீ நினைத்த பிறகும் நீ நினைத்த காரியம் நடக்காமல் போய்விடுமா என்ன? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா திருப்பங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கே கிடைக்கும்படி நான் செய்தே தீருவேன். எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நினைத்தது நினைத்தபடியே நிச்சயமாக நடக்கும். நீ மிகவும் கலக்கமான நேரத்திலெல்லாம் உன் மனதிற்கு தெளிவான சிந்தனையை உருவாக்குவது நான் தானே. கலக்கமோ கவலையோ ஒருபோதும் உன்னை ஆட்கொள்ள நான் விட்டுவிட மாட்டேன். நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் கொஞ்சம் நெளிவு சுழிவோடு இருக்க வேண்டியது அவசியம்தான் என் செல்வமே. நெளிவு சுழிவு என்றால் தவறான விஷயங்களை அனுசரித்து போ என நான் சொல்லவில்லை. மனிதர்களை அனுசரித்து கொண்டு வாழ்க்கை என்றால் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல உன் செயல்களை செய்து வா. எக்காரணம் கொண்டும் நீ சோர்ந்து போகாதே என சொல்ல வருகிறேன். நீ நினைத்த முயற்சிகளை எல்லாம் கைவிடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும் என நினைக்கிறாய் தானே? அப்படி இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? உன் மனம் நினைத்த காரியங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உனக்கான விஷயங்களெல்லாம் வெற்றியை தரப்போகிறேன். உன் மனதிற்கு தேவையான திருப்தியையும் உன் மனதிற்கு தேவையான சந்தோஷத்தையும் உன்னிடம் ஒப்படைக்கும் வரை நான் ஒருபோதும் ஓயமாட்டேன் என் செல்வமே. என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு ஆனந்தமும் இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிச்சயமாக வரும். நீ எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் என் அருளால் உன் வாழ்வில் உண்டாகும். உன் வாழ்க்கையின் துயரத்தால் நீ அடைந்த கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் சரியாகி இனிமேல் சந்தோஷமா எல்லா விஷயங்களும் நடக்கப் போகிறது. அதற்குள்ளாகவே அவசரப்படாதே. பொறுமையோடு நீ இருந்தால் நீ வேண்டி கேட்டதெல்லாம் நிச்சயமாய் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் முகம் மலர்ச்சி அடையும்படி உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் நான் முடித்து கொடுப்பேன். புத்துணர்ச்சியோடு நீ அடுத்த கட்டத்தை நோக்கி போகப் போகிறாய் என் செல்வமே.
உன்னை துச்சமாக நினைத்தவர்கள் கண் முன்னாலேயே தழைத்த ஆலமரம் போல நான் தூக்கி நிறுத்துவேன். கவலைப்படாதே. உன் மனம் உடைந்து நீ போனாலும் நீ எடுக்கக்கூடிய முயற்சியிலெல்லாம் உனக்கு துணையாய் நின்று மீண்டும் உன் மனம் சந்தோஷப்படும்படி நான் உனக்கான விஷயங்களை செய்து முடிக்கப் போகிறேன். உன்னை எள்ளி நகையாடியவர்கள் கண் முன்னாலேயே உன்னை ஏணி போல உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. காலமும் நேரமும் உனக்கு சாதகமாய் இருக்கும்போது இனி எல்லாமே உன் வாழ்வில் சரியாகிவிடும். உன்னை அற்புதமாய் ஜொலி ஜொலிப்பாய் பிரகாசிக்கும்படி நான் உனக்கு துணை நிற்கப் போகிறேன். வாழ்க்கை இப்படி கலக்கமாகவே இருக்கிறதே, என்னை பாடாய் படுத்துகிறதே என நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் உன்னுடைய திறமையாலும் புத்திசாலித்தனத்தாலும் உன் வாழ்க்கையை நீ சாமர்த்தியமாய் வாழப்போகிறாய். இதுவரையிலும் கலக்கத்தையே பார்க்கவில்லை, கவலைகளையே அனுபவிக்கவில்லை என எந்த மனிதர்களும் இந்த உலகில் பிறக்கவில்லை. உன்னுடைய கர்ம வினையால் நீயும் சில கஷ்டங்களை பட்டு கலக்கத்தை பார்த்திருக்கலாம். ஆனால் என்னையே தொடர்ந்து மனதார வழிபட்டு வரும் உன் வாழ்க்கையை புடம் போட்ட தங்கம் போல நான் மாற்றி காட்டுகிறேன். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அத்தனையையும் கடந்து வந்துவிடுவோம் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது தானே? கஷ்டங்களையெல்லாம் எதிர்கொண்டு நீ எதிர்நீச்சல் போட்டு வாழ்ந்து வரும் இந்த உலகத்தில் நிச்சயமாய் நீ நினைத்ததை அடைந்து ஜெயிக்கும்படி நான் உனக்கு துணை நிற்பேன். நீ எண்ணியதெல்லாம் நல்லதாக இருக்கும்போது அது எப்படி நடக்காமல் போய்விடும்? இனி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்லதாய் நடந்து முடியும்படி நானே உனக்கு துணை நிற்பேன். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு அதிக சக்தியும் ஆற்றலும் இருக்கிறது. தேவையில்லாமல் நீ கவலைப்படாதே. என்னுடைய அருளாலேயே நீ எண்ணிய முயற்சிகளையெல்லாம், நீ எண்ணிய காரியங்களையெல்லாம் உனக்கு வெற்றிகரமாய் நான் முடித்து கொடுப்பேன். இனிமேல் உன் வாழ்வில் நல்ல வளமும் நலமும் பெற்று உயரத்தான் போகிறாய். இதுவரையிலும் உனக்கு முட்டுக்கட்டையாய் இருந்த விஷயங்களெல்லாம் சரியாகி உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ தொடப்போகிறாய். உன் கண் முன்னால் காணாமல் போன காரியங்கள் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரும். எல்லா நல்ல காரியங்களையும் உன் எண்ணம் போலவே நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். அதிசயங்களும் அற்புதங்களும் இனி உன் வாழ்வில் தொடர்ந்து நிகழும். om muruga.